அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொளியில் தமிழ் மூதாட்டி ஔவையார் எழுதிய ஒரு பாடலை பார்க்கலாமா? மூதுரை. அடக்கம் உடையார் அறிவிலர் என்றெண்ணி கடக்க கருதவும் வேண்டாம். மடைத்தலையில் ஓடுமீன் ஓட உறுமீன் வருமளவும் வாடி இருக்குமாம் கொக்கே.
அறிவும் ஆற்றலும் உடைய பெரியவர்கள் எப்பொழுதும் அடக்கமாயிருப்பார்கள். ஆர்ப்பாட்டம் செய்ய மாட்டார்கள். அரைக்குறை அறிவும் ஆற்றலும் உள்ளவர்கள்தான் துள்ளுவார்கள். குடம் முழுவதும் நீர் இருக்குமானால் அது தழும்பாது. குடத்தில் பாதி அளவிற்கு தான் நீர் இருக்குமானால் குடத்தை தொடும்போதெல்லாம் நீர் சலசலத்து ஒலி எழுப்பிக் கொண்டே இருக்கும். அதுபோலத்தான் குறையறிவும் குறையாற்றலும் உடையோர்தான் கூத்தாடுவார்கள். பெரியோர்கள் அமைதியாய் அடக்கமாய் இருப்பார்கள். மடையில் பாய்கின்ற நீரில் ஓடுகின்ற மீன்கள் ஓடிக்கொண்டிருக்க கொக்கானது தனது இரைக்காக பெரிய மீன்கள் வரும் வரை அசைவின்றி காத்து கொண்டிருக்கும். அதுபோலதான் தமக்குரிய காலம் வரும் வரை சிலர் அடங்கி இருப்பார்கள். அவர்களை அறிவில்லாதவர்கள் என்று எண்ணி வெல்ல நினைப்பது மிகவும் தவறானது. இதைதான் நம்மளுடைய தமிழ் மூதாட்டி ஔவையார் அவர்கள் அடக்கம் உடையார் அறிவிலார் என்றெண்ணி கடக்க கருதவும் வேண்டாம், மடைதலையில் ஓடுமீன் ஓட ஒரு மீன் வருமளவும் வாடி இருக்குமாம் கொக்கு என்று அழகாக எடுத்துரைத்திருக்கிறார்.
இது போன்ற இன்னொரு காணொளியில் சந்திக்கலாம். நன்றி.